ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரே காரணம் என்னவென்று தெரியுமா? உன் கூட பிறந்தவர்களே உன் மீது கண் வைத்து விட்டார்கள். அதனால்தான் நீ தாங்க முடியாத மன கஷ்டத்தில் சூழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ நன்றாக வாழக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் உன்னை சுற்றி இருப்பவர்கள். உன் உடன் பிறந்தவர்களே உன் மீது கண் வைக்கும்போது நீ எப்படி இப்படியெல்லாம் மன கஷ்டத்திற்கு ஆளானா என்று நீயே உணர்ந்து கொள். இதற்கு நிறையவே காரணம் இருக்கின்றது. சொல்வதை கொஞ்சம் பொறுமையாக கேள். இது Murugan இன் வாக்கு. நீ தாங்க முடியாத மன கஷ்டத்துல இருக்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். உன் மனசு பூரா வெறும் கஷ்டத்தை மட்டுமே ஏன் அடைச்சு போட்டு வச்சிருக்க? அதில் கொஞ்சமாவது கொஞ்சமாவது சந்தோஷத்தை திணிச்சு பாரு. அப்படி இல்லைன்னா எப்போதோ நடந்த சந்தோஷத்தை கொஞ்சமாவது நினைச்சு பாரு. அந்த மனம் சங்கடத்தில் இல்லாம கொஞ்சமாவது புன்சிரிப்போட இருக்கும்படி நீ வச்சுக்கோ. உன்னுடைய சங்கடத்தெல்லாம் யார்கிட்டையாவது சொல்லி அழலான்னு நினச்சிக்கிட்டு இருக்க இல்லையா? அப்படி யாரும் உனக்கு கிடைக்கலன்னா என்கிட்ட வா. என்னிட்ட வந்து உனக்கு எப்படியெல்லாம் என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லி உன் மனசார சொல்லிட்டு போ. உன் மனசுல உள்ள எல்லாத்தையுமே நீ சொல்லு, நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். நீ சொல்லாமலே எனக்கு தெரியும். ஆனா நீ சொன்னன்னு வச்சுக்கோயே, உன் மனசுல உள்ள பாரம் எல்லாம் முற்றிலுமா குணமடைஞ்சிடும். எல்லாமே குறைஞ்சி நீ சந்தோஷமா உன் வீட்டுக்கு போவ. ஏன்னா உன்னை தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருப்பது நான், உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் போக்க போவது நான், உனக்கு மன நிம்மதியை தரப்போவது நான், உன்னை நல்லா வாழ வைக்க போவதும் நான் தான். நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் உன்னை சுற்றி இருக்காங்க. உன்னை சுற்றி உள்ளவங்க மட்டும் இல்லை, உன் கூட பிறந்தவங்களே நீ நல்லா இருப்பதை பார்த்து உன்னை பார்த்து கண் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் உன்னிட்ட இருந்து தூரமாக இருக்கும்படி நீ நினச்சிக்கோ, தூரமாகவே வச்சுக்கோ. சொல்வதெல்லாம் புரியுதா? நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினைச்சவங்க முன்னாடி நான் உன்னை வாழ வச்சு காமிக்கிறேன். நீ சந்தோஷமா வாழ போற. நீ கேட்டது எல்லாமே சந்தோஷமா நீ எடுத்துக்கிட்டு போய் நல்லா வாழு. உனக்கு தேவையானதை கொடுப்பதற்கு தானே உன்னுடைய அப்பா நான் இருக்க. என்னை நம்பியவங்க என்னைக்குமே தோத்து போனதா சரித்திரமே கிடையாது. உன்னை சுற்றி இருக்கிறவங்க தான் உன் மேலே கண்ணு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க இல்லையா? உன்னுடைய வளர்ச்சி கண்டு உன் கூட பிறந்தவங்களே இப்படி இருக்கும்போது உனக்கு எவ்வளோ பெரிய மன வலியை தரும்னு எனக்கு தெரியும். நீ மனசார யாருக்குமே எந்த துரோகமும் நினைக்கல, எல்லோருமே நல்லா இருக்கணும்னு தான் நீ நினைக்கிற. ஆனால் அப்படி நினைக்கிறவங்களுக்கு தான் அதிக கஷ்டத்தை நம்முடைய அப்பா கொடுப்பார்னு உன் மனசு பூரா நினச்சிக்கிட்டு இருக்க இல்லையா? அது முற்றிலுமே தவறு.
நீ நல்லா இருப்ப, எந்த கவலையும் உனக்கு வேணாம். உனக்கு தேவையானது எதுன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய பொறுப்புகளை எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? உன் கூட பிறந்தவங்களை நினச்சி நீ சந்தோஷப்படு. ஏன்னா அவங்க உன் மேலே கண் வைக்க வைக்க தான் உன்னுடைய கர்ம வினை எல்லாமே தீர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அவங்கள நீ கிட்ட சேர்த்துக்க வேணான்னு சொல்லலை, கொஞ்சம் தூரமாகவே வையின்னு தான் சொல்கிறேன். நான் உனக்கு எடுத்து கூற முடிய அளவுக்கு தான் உனக்கு நான் சொல்ல முடியும். மீதியை நீனே கண்கூடா பார்த்து நீயே தெரிஞ்சுக்கோ. உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நான் சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா நீ சின்ன புள்ளையும் இல்லை, நீயும் வளர்ந்துட்ட, உனக்கும் ஒரு பக்குவம் வந்துட்டு இல்லையா? நீயே தெரிஞ்சுக்கோ. உனக்கு சின்ன சின்ன அறிகுறிகளை மட்டும்தான் நான் உனக்கு காமிக்க முடியும். அதன் மூலமா நீ தெளிஞ்சிட்டேன்னா உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். எப்போதுமே எப்போதுமே உனக்கு கண் திருஷ்டி இருந்து கொண்டே இருக்கு. அதுக்கு நீ என்ன செய்யலான்னா, உன்னை சுற்றி உள்ளவங்களை கண் திருஷ்டியை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நான் உன்னை வாழ வைப்பேன். என்கிட்ட வந்து உன் மனசில் உள்ள குறை எல்லாத்தையுமே சொல்லு. வீட்டுக்கு போய் உனக்கு சுற்றி போட்டுக்கோ. உன் கண் திருஷ்டி எல்லாம் போகிறதுக்கு நான் உனக்கு துணை இருக்க. நல்லது நடக்க செய்வேன்.